திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியாக போற பலனை பத்தி பார்க்க போறோம். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் ரிஷப ராசியிலே குரு பகவான் வக்ரகதியாகிறார். ஏற்கனவே ஒரு சுபருடைய வீட்டில தான் இருக்கார். இதுவும் ஒரு சுபகிரகம் தான். அதனால பெரிய பாதிப்புகளை குரு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பாருங்க, உங்க ஜாதகத்தை ரெண்டு கேட்டகரியை பிரிக்கணும். ஒண்ணு குரு வக்ரமாயிருக்கான்னு பாருங்க, அல்லது குரு வக்ரம் இல்லையான்னு பாருங்க. இப்படி குரு வக்ரமாக இருந்தால் இந்த 4 மாத காலங்களில் ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு ஜாக்பாட் மாதம், நினைக்கிறதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே நடக்கும். ஒருவேளை உங்க ஜாதகத்துல குரு வக்ரம் இல்லாம இருக்கார் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப எதுல அப்படி இருக்கணும் அப்படின்னா, குரு அப்படின்னா நகை, பணம், சொத்துக்கள், பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாம் சொல்லக்கூடியது குருதான். இந்த குரு உங்க ஜாதகத்துல வக்ரமா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நகை தங்காது. அதே போல பண இழப்புகள் நிறைய இருக்கும். நகை எடுத்தீங்கனாலும் ஏதாவது ஒரு அடமானத்துக்கு போகும், விற்க வேண்டியது இருக்கும். நகை போட்டாலே ஒரு பாதிப்புகள், நெகட்டிவ் நிறைய வரும். இதெல்லாம் குரு உங்க ஜாதகத்துல ஈஸியா வக்ரமா இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல குழந்தைகள் சார்ந்த ஒரு அவமானங்கள், குழந்தைகளுக்கு எதுவும் செய்ய முடியாம இருக்கிறது, குழந்தை தடை ஏற்படுறது, குழந்தை தாமதமாக பிறப்பது, அது எல்லாமே வந்து உங்களுக்கு குருவினுடைய தன்மையில் வந்துடும். பரம்பரை சொத்துக்கள் இருக்காது, தாத்தா பாட்டி சொத்துக்கள் சேர்த்த முடியாது, எவ்வளவு பணம் வந்தாலும் தங்காது, வர்றது எல்லாமே செலவாகுது, விரயமாகுது அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே இந்த குரு பகவான் தான் கொடுப்பார். எங்க போனாலும் பெயர் புகழ் இருக்காது. அதே போல உங்களுக்கு நீங்க யாருக்கு என்ன நல்லது செஞ்சீங்கனாலும் திருப்பி பலன் அப்படிங்கிறது ஒரு துளி கூட கிடைக்காது. இது வந்து உங்க ஜாதகத்துல இயற்கையாக குரு கெட்டிருக்கும் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்ல அப்படின்னா உங்க ஜாதகத்துல குரு நல்லா இருக்கார் அப்படின்னா என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படின்னா, பரம்பரை பரம்பரையாக சொத்துக்கள் சேர்த்தக்கூடியவரா இருப்பாரு. 2 தலைக்கட்டு 3 தலைக்கட்டுக்கு வர்ற வரைக்கும் சொத்தை சேர்த்து வச்சிருப்பாரு. அதே போல நகை தங்கும், நிறைய நகை வாங்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். நிறைய நகை சேர்ந்துக்கிட்டே இருக்கும், வாங்க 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 சேர்ந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைகள்னால நல்ல ஒரு வளர்ச்சி, மகிழ்ச்சி, குழந்தைகளுக்கான தேவைகளை எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே இந்த குருவினுடைய தன்மையில குரு உங்க ஜாதகத்தில் நல்லா இருந்தால் இதெல்லாமே நிச்சயமாக நடக்கும். இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் உங்க ஜாதகத்துல குருவினுடைய நிலை, குரு நல்லா இருக்காரா நல்லா இல்லையா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நாம ஒரு ராசிக்கு உண்டான இந்த குரு வக்ரகதி என்ன ஆவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். thulam rasi. துலா ராசியிலிருந்து 8ஆம் வீட்டுல பாத்துட்டீங்கன்னா குரு மறைஞ்சு நிற்கிறார். பொதுவா துலா ராசிக்கு குரு மறையிறது அப்படிங்கிறது கொஞ்சம் பண வரவுகளை கொஞ்சம் தடைப்படுத்தி கொடுத்தாலும் சில சில அவமானங்கள், அதே போல கணவரோ அல்லது மனைவி வெளியிலேயோ அல்லது கணவர் உறவுகள் மூலமாக மனைவி உறவுகள் மூலமாக கொஞ்சம் மன கஷ்டங்கள், கொஞ்சம் பிரிவினைகள், சங்கடங்கள் இதெல்லாமே கொடுத்துக்கிட்டு இருப்பார். அதே போல ஒரு சிலருக்கு ஏன்னா 8ஆம் இடங்கிறது நம்ம அவமானம் மட்டும் சொல்லக்கூடாது, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வருமானம் இதெல்லாமே 8ஆம் இடம் தான். தசாபுத்தியில நல்லா இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு, அதுதான் உண்மை. இப்ப அதே இடத்துல இருந்து, அதாவது உங்க வீடுன்னே சொல்லலாம், அதுவும் சுக்கிரனுடைய வீடு தானே.
துலாமும் சுக்கிரனுடைய வீடு, ரிஷபமும் சுக்கிரனுடைய வீடு. அதே வீட்டிலிருந்து குரு வக்ரம் ஆகிறார். அப்ப பெரிய அளவுக்கு குரு பாதகத்தை செய்யாது. ஏன்னா ஒரு சுபகிரகம் வீட்டிலிருந்து சுபகிரகம் வக்ரமாகும் பொழுது பெரிய பாதிப்புகள் இல்லை. இருப்பினும் குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் 3 மற்றும் 6ஆம் அதிபதினு சொல்றோம். அப்போ 3ஆம் அதிபதி 8ஆம் வீட்டிலும் 6ஆம் அதிபதி 8ஆம் வீட்டிலும் மறைந்தால் கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்க ஜாதகத்துல குரு வக்ரமா இருக்கான்னு பாருங்க. குரு வக்ரமாக இருந்து விட்டால் சகோதரர்கள் மூலமாக ஆதாயம், சொத்துக்கள் சேர்ப்பது, முயற்சிகள் கைகூடுவது, நீங்க என்ன விஷயம் செஞ்சீங்கனாலும் அதுல காரிய ஜெயங்கள் ஏற்படுவது, தைரியம் அதிகமாவது, விஜய வீரியஸ்தானம் அப்படிங்கிறது 3ஆம் இடம். அப்ப அதெல்லாமே சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே போல 6ஆம் இடம் அப்படிங்கிறது கடன், நோய், வழக்கு, உத்தியோகம், உங்களுடைய சித்தி உறவு முறைகள், இதெல்லாமே சொல்றது 6ஆம் இடம். அப்ப வேலை வாய்ப்புகள் தேடிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைப்பது, ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறலாம்னு நினைக்கிறீங்க, அதற்குண்டான மாற்றத்திற்கு உண்டான வேகத்தை கொடுப்பது. ஏன்னா குரு அப்படின்னா வேகம் அதிகப்படுத்துதல், அந்த விஷயத்தை மிகைப்படுத்தி சொல்றது அப்படிங்கிறது அமைப்பு. அப்ப வேற வேலை தேடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே கொடுக்கும். அப்ப கடன் ஏதாவது இருந்ததுன்னா கடனை சீக்கிரம் அடைச்சிடலாம், நோய்க்குள்ளான நல்ல மருத்துவரை தேர்ந்தெடுத்து கொடுப்பது, இது எல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஏன்னா சுபகிரகம் வக்ரமாகிறது பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கொடுக்காது. ஏன்னா அசுப கிரகமாக இருக்கக்கூடிய சனி வக்ரத்துல இருக்கார். சனி 5ஆம் இடத்துல இருந்து வக்ரமாக இருக்கிறதால குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் செய்ய முடியாத சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட இந்த சுபகிரகம் வக்ரமாகிறது பெருசா உங்களுக்கு நல்லதை மட்டுமே பண்ணும் உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இருந்தால். இதே உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் சகோதர உறவுகள் கிட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பெரிய முயற்சி, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் புதுசா எதுவும் பண்ணாம இருக்கிறது சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் வெளியிடங்களுக்கு போயிட்டு வர்றது, கொஞ்சம் வெளி பயணங்களை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது என்பது சிறப்பு. கடன் வாங்கலாம், கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை கண்டிப்பா கொடுப்பார், நோயை அதிகப்படுத்தி கொடுப்பார். இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கடன் இந்த டைம்ல வாங்காம இருக்கிறது சிறப்பு. ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போகலான்னு தோணும். ஆனா தசாபுத்தி நல்லா இருந்தா மட்டும் மாறுங்க. தசாபுத்தி நல்லா இல்லை அப்படின்னா மாறினீங்கன்னா மீண்டும் இன்னும் பிரச்சனைகளை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துரும். ஸோ அதனால உங்க ஜாதகத்துல கொஞ்சம் அந்த குரு வக்ரமாக இல்லைன்னா கொஞ்சம் கவனமாக இந்த 4 மாத காலங்களையும் கடந்து செல்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக 8ஆம் இடத்தில் குரு இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது வருமானம் வரும் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட உங்களுக்கு தசாபுத்தி சப்போர்ட் பண்ணா முழுமையாக அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் ஏற்படுத்தி கொடுத்து விடும். வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவிழை சரணம்.